சார் சைட் பாருங்கள், இது 7 ஏக்கரு. 7 ஏக்கர் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பனை மரத்தை எடுத்து பாருங்கள், அதிலேருந்து தார் ரோட் ஃப்ரண்டேஜ் தாங்க. ஒரு 7 ஏக்கரு கரெக்டாக அந்த வேப்ப மரம் வரைக்கும் கரெக்டாக ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 250 அடி ஃப்ரண்டேஜ் வரும். புஞ்ச லேண்டு தான் சார். ஓகேங்களா? ரெட் சாண்டு தான். அப்படியே ஒரே பாக்ஸாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து அதை வரப்பு தெரியுது பாருங்கள். ஓகேங்களா? அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஒரே பாக்ஸாக இருக்கும். 7 ஏக்கர் தான். சர்வீஸ் கிணறு எதுவுமே இல்லை, ட்ரை லேண்டு தான். சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து காஞ்சிபுரம் ஒரு 25 கிலோமீட்டர் சார். ஓகேங்களா? இங்கேருந்து களியாமுண்டி ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் ஸ்கூல் இருக்குது. பக்கத்துலேயே நம்மளுக்கு பிஎட் காலேஜ் இருக்குது சார். பிஎட் காலேஜ், டிடெட் இருக்குது, எல்லாமே இருக்குது சார். ஓகேங்களா? ஜூம் பண்ணுற பாருங்க, அந்த ஷெட்டுக்கு பேக் சைடில் தான் ஹை ஸ்கூல் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே தான் பிஎடு டெட் இருக்குது. ஓகேங்களா? 7 ஏக்கரு ட்ரை லேண்டு. உத்திரமேரூர் இங்கேருந்து சரியாக ஒரு 12 கிலோமீட்டர்ஸ் வரும். ஓகேவா சார்? மெயின் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு களியாமுண்டி தான் சார் மெயின். சைட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 30,000 ரூபா சொல்கிறாங்க சார். ஒரு சென்டோட விலை 30,000 ரூபா சொல்கிறாங்க. பேசலாம் சார். நம்மளுக்கு காஞ்சிபுரத்துலேருந்து வர மாதிரியா இருந்தால் நம்மளுக்கு ஒரு 25 கிலோமீட்டரில் நம்ம இந்த சைட்டுக்கு வந்துடலாம். சென்னையிலேருந்து வர மாதிரியா உத்திரமேரூர்லேருந்து சரியாக ஒரு 15வது கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த சைட் இருக்குது. ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you sir.